Hello viewers, Baakiyalakshmi today episode Radhika கிட்ட வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. மயுமே பேசுகிறாங்க. பாருங்க ஆண்டி, இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கு, நீங்கள் சொன்ன ஐடியா இல்லைன்றாங்க. சூப்பர் மையோன்றாங்க. உண்மையிலேயே மேலும் மேலும் இது மாதிரி வளரணும், thanks aunty, எல்லாம் உங்களால் தான் அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பேசிட்டு சரி ஃபோனை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா பார்த்தீங்கன்னா ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஈஸ்வரி சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது என்னமாச்சுன்றாங்க. ஒன்றும் இல்லை கோபி, வீடே நிறைஞ்சிருந்துச்சு, ஆனால் இப்போ பார்த்தியான்றாங்க. ஃபீல் பண்ணாதீங்கம்மான்ட்டு கோபி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் இனியா பாட்டு சிரிச்சுட்டே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனியா சொல்லுன்றாங்க, சொல்லுங்கள் டாடி, நானும் பாட்டி இங்கே உட்காந்துட்ருக்கோம், ஆனால் அதை கூட கவனிக்காத உன் பாட்டுக்கு ஃபோனையும் பார்த்துட்டு போகிற என்ன பழக்கம் இதுன்றாங்க. என்ன என்னாச்சு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை டேடின்றாங்க. ஃபஸ்ட்டு ஃபோனை கவனிக்கிறத விட்டுட்டு இங்கெல்லாம் யார் இது இருக்காங்கன்றதை பாருன்றாங்க. அதை விட்டுட்டு நீ ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்காத அப்படின்ட்டு இனியாவை திட்டிடுறாங்க. டேடி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு போகிறாங்க. அம்மா கொஞ்ச நாளாக இனியும் சரியில்லை தானம்மா, ஃபோனு கையுமாவே இருக்கல்லன்றாங்க. டேய் வீட்டில் அவங்க அண்ணனுங்க இருந்த வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா, இப்போ யாரும் இல்லை, நாலு செவத்துக்குள்ளே இருக்கா, அப்போ அவளுக்கும் கஷ்டமாக தாண்டா இருக்குன்றாங்க. அம்மா அதுக்கு என்ன பண்ணுதுமா, அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துட்டு போவாங்கம்மான்றாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா தாண்டா, ஏதாச்சும் ஒன்று சொன்னால் காரணம் எதை கண்டுபிடிக்கிறா, ஆனால் நீ அவளை விட்டு கொடுக்காது பேச ஆரம்பிக்கிற அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எல்லாம் சரியாக போகிடுமான்ட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க. வந்த உடனே வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோபி சார் உங்களுடைய மனைவி இன்னொருத்தர் எங்க அப்படின்னுவாங்க. அதை சொல்லி கூட்டிகிட்டு வந்தால அவங்க இப்போ பிரிஞ்சுட்டாங்கன்ட்டு. என்ன கோபி சார் பிரிஞ்சுட்டே இருக்கீங்கன்னுவாங்க. சரி இனி என்ன படிக்கிறா, அவளுக்கு கல்யாணம் அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டாக, இன்னும் டூ இயர்ஸ் இருக்கு, அவள் படிக்கிட்டு அதுக்கப்புறம் மேரேஜை பற்றி பேசிக்கலாம் அப்படின்றாங்க கோபி. அதுக்கப்புறமா வந்து பாக்கியா அப்படின்றாங்க. அதுவா என் மருமக பாக்கியாவும் என் பையனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு ஈஸ்வரி ஒரு பொய்யை சொல்கிறாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க பாக்கியா. அப்படியா சரி சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த இன்விடேஷன் வச்சுட்டு போகலான்னு வந்தோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா சரி பாக்கியா நீ ஓகே இதுக்கு போகிறேன்னு சொன்னால கிளம்புன்றாங்க. என்னத்தை நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், எதுக்காக இப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பையனோட ஒன்று சேரணுன்ற ஆசை எனக்கு இல்லை, ஆனால் நீங்கள் என்னடன்னா இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? பாக்கியா எல்லாம் நல்லது, என்ன நல்லது கத்த, நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது சுத்தமாகவே சரியில்லை அப்படின்ட்டு கோவப்பட்டு அவங்களுடைய அத்தை கிட்ட சண்டை போடுறாங்க. இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும் அத்தைன்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுறாங்க. நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் ஒரு காலமும் நடக்காது அத்தை, அதனால எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்கன்றாங்க. சும்மா உங்கள் பையன் கூட என்னை ஒன்று சேர்த்தணும்னு மட்டும் நினைக்காதீங்கன்ட்டு கோவப்பட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அம்மா ஏம்மா இதெல்லாம் தேவையில்லாதது, விட்டுருங்கம்மான்றாங்க. இல்லை கோபி எப்படியாச்சும் உன்னையும் பாக்கியாவையும் நான் ஒன்று சேர்த்தணுன்றாங்க. ஒன்று சேர்த்துட்டு என்னுடைய ஆயுசு முடிஞ்சு போனாலும் சரி நான் சந்தோஷமாக போவேன்றாங்க. ஆனால் அது வரைக்கும் என்னுடைய ஆயுசை க கையில் பிடிச்சிட்டு உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துவேன் அப்படின்ட்டு ஈஸ்வரி முடிவெடுக்கிறாங்க. ஈஸ்வரி இந்த அளவு கஷ்டப்படுறதை பார்க்கும்போது கோபிக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. நம்மளுக்காக நம்ம அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே நினச்சி அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போதுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.